என்னன்னு தன்னால் ஏதோ செஞ்சிட்ருக்க மாதிரி தெரியுது.
இட்லி ஊற்றி எடுத்துட்டேன் பாருங்கம்மா. பந்து பந்தாக வந்திருக்கு இட்லி. நேற்று அரிசி வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த அரிசி செம சூப்பராக இருக்குது பாருங்க இட்லி.
ஆ, இட்லி அரிசி என்ன? ஆ, சூப்பர்.
செம மாமா.
ம், நாட்டு இது. ம், இயற்கை.
இயற்கை இயற்கை அங்காடியில் போய் அரிசி வாங்கிட்டு வந்தோம்ல, அது.
ஆமாம், ஓகே. சரி, இப்போ இது காலையில் என்ன டிஃபன்?
காலைல டிஃபன் வந்து இட்லி, தக்காளி குருமா, மத்தியானத்துக்கு மணத்தக்காளி கீரை கூட்டு, சாரி மணத்தக்காளி கீரை கடையல், பருப்பு போட்டு, பூசணிக்காய் பொரியல், ரசம்.
சரி, ஓகே. ஆ, ம் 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 ம்.
அவ்வளோதான் மாமா.
நேற்று சட்டியில் சூடு வச்சுக்கிட்டேன்னு சொன்னாங்க
குக்கரில்
குக்கரில்.
அப்போ தான் அடுப்பு தொடப்பேன், பொங்குது அடுப்பு.
சரி,
ஐயோ அழுக்காதேன்னு இப்படி தொடச்சிட்டு இப்படின்னு பண்ணேன் பாருங்கள். இந்த இடத்துல போய் இந்த குக்கர் இங்கே அப்படியே சூடு வச்சிருச்சு.
எப்படி சரியாக சூடு வச்சுட்டேன்.
செம சூடு வச்சிரு, அப்படியே அப்போவே கருப்பாக அப்படியே பதிஞ்சிருச்சு.
அப்போ என்ன பண்ணணும்னா மாவு வச்சு அப்படியே தேய்ச்சி விட்ருவாங்க. ஆ ஆ
இல்லை உப்பு வச்சேன் அப்படியும் வந்து, ஆனால் அதிகமாக பட்டதுனால அதுக்கு கொப்பளம் வந்துடுச்சு.
ஆ அதுதான். ஓகே, இப்போ என்ன பண்ணிருக்க?
பாருங்கள், பருப்பு தக்காளி போட்டு வேக வச்சுருக்கேன் கீரைக்கு.
ஓகே. ஆ, இதான் மணத்தக்காளி கீரையா?
ஆமாம்மா,
ம். இப்போ இந்த இட்லி அப்படியே இருக்குது,
இதான் எடுக்க போகிறேன்.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுமா? இப்போ இந்த கீரையை எடுத்து வச்சுட்டு இருக்கேன்ல, இதுக்கு என்ன பண்ண போகிறேன்னு?
கீரை கடைய போகிறேன்.
பரபரப்பா பரபரப்பாக தான் இருக்குது காலையில். ஆனால்
எப்போவுமே அப்படி தான், காலையில் பரபரப்பாக தான் இருக்கும்.
ஆ
அதனால் பாருங்கள், சட்டி வச்சாச்சு.
ம் ம். ஓகே.
கீரை இதில் கடைஞ்சிக்கலாம்.
எதில்?
இந்த இது வேக வச்சுக்கலாம்.
இதில். ஓகே.
இது வந்து கீரைக்கு வெங்காயம், பூண்டு, தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன்.
ம்
மிளகா போட்டுக்கணும்.
ம்
அப்புறம் வந்து ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு மிளகாயை போட்டு வதக்கிட்டு வேக வைக்க வேண்டியதுதான்.
ம் ம். சரி சரி
பருப்பு தனியாக வேக வச்சு போடுவேன் நான் எப்போவுமே கீரைக்கு.
சரி.
ஆனால் இன்றைக்கி வந்து டைம் ஆயிடுச்சுனால குக்கரில் பருப்பு வச்சுட்டேன்.
ஆ, Okay okay.
Okay.
இப்போ இது சட்டி காஞ்சிருச்சா?
ஆமாம்மா, இப்போ சட்டி காஞ்சிருக்கு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஓகே. இது என்னது இங்கே கொண்டு வந்து வைக்கிற?
தக்காளி குருமா.
Okay okay.
இப்போ ஓகே.
எண்ணெய் ஊற்றியாச்சு. ஜீரகம் போட்டுக்கலாம்,
ஓகே.
வரமிளகாய் போட்டுக்கலாம், வெங்காயம் தக்காளி பூண்டை போட்டு வதக்கிக்கலாம்.
ஓகே. ஆ. ஓகே.
இப்போ இது நல்லா வதக்கிட்டு வதங்கட்டும்.
ம். ம்.
உப்பு போட்டுக்கிறேன், கல்லுப்பு.
ம்.
நான் இதிலே கொஞ்சம் பருப்புலேயே தக்காளி ஒன்று போட்டிருக்கேன், அதனால் ஒரு தக்காளி தான் இங்கே போட்டிருக்கேன்.
ம். ம்.
இப்போ அடுத்து
ம். அனல் பறக்குது.
காலையில் அனல் பறக்கும் தான்.
ம்.
கீரை அள்ளி அதில் போட்டுக்கலாம்.
ம்.
நல்லா அலசி வச்சுருக்கேன், அதை உள்ளே போட்டுக்குவோம்.
ம். ம். இதில் மண்ணெல்லாம் இருக்கும்ல?
ஆமாம், செம்ம மண் இருக்கும். மணத்தக்காளி கீரையில் கூட அவ்வளோ இருக்காது.
ம்.
இந்த சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரைலாம் வந்து நிறைய மண் இருக்கும்.
ம். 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 ஆனால் கையில் அப்படியே தெரியுது பாப்பா. கையில் அப்படியே தெரியுது.
ஆமாம், அது அந்த இடத்துல இருக்கிறனால தெரியுது, வேறு ஒன்றும் இல்லை.
ம். ம். இப்போ எல்லாத்தையும் போட்டு
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடணும். அடியிலேருந்து மேலே கொண்டுட்டு வரணும்.
அப்படியே அமுத்தி விடு. அமுத்தி விடு. கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா அப்புறம் இது பண்ணிக்கலாம். இல்லை,
இருங்க, தக்காளி இருக்குல்ல, அது அப்புறம் அடி பிடிச்சிருவாங்க, அதனால.
ஆமாம், அதான் அமுத்தி விட்டினா அப்புறம் உனக்கு கிண்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆ.
ஆனால் இது எவ்வளோ போட்டிங்கனாலும் வதங்கினோடனே பார்த்திங்கன்னா அடியில் போயிடும்.
ம். ம்.
மற்ற கீரை கூட கொஞ்சம் தெரியும், இது வெந்துருச்சுன்னா ஒன்றுமே தெரியாது.
ம். ம்.
நல்லா வதக்கிக்கலாம். இது
ஓகே ஓகே. எது
குட்டி புறா தான் போட்டேன், அதான் பளிச்சுன்னு இருக்கு, தெரியுது.
கடுப்பாயிரும் பாப்பா.
தான் உங்கள் மூஞ்சி பளிச்சுன்னு இருக்கு. இப்போ நீங்கள் போட்டுட்டு தானே வந்தீங்க.
நான் எதுக்கு போடுறேன் காலையில்?
ஆ
நான் இன்னும் குளிக்கவே இல்லை.
ஐயா, போட்டுட்டு வந்துட்டு போடவே இல்லையா? எல்லாம் மூஞ்சிக்கு பவுட்ரு போடுவேன்னு பார்த்தா அவர் கழுத்துக்கு போடுவார்.
இது ஓகே ஆயிடுச்சா?
பாருங்க மாமா,
எவ்வளோ போட்டால் இவ்வளோண்டு ஆயிடுச்சு.
எவ்வளோ ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
ஆமாம்.
மணத்தக்காளி கீரை மட்டும் நீங்கள் எவ்வளோ போட்டாலும் உள்ளே அப்படி இதுவாகிடும்.
கீரை எல்லாமே வதங்கிடும்ண்ணா.
ம்
இது மணத்தக்காளி வேகிறதுக்கு தண்ணியா?
ஆமாம், இது கொஞ்சம் வேகணும் இந்த கீரை மட்டும்.
சரி.
மற்ற கீரையெல்லாம் ஆவியில் வேகும், இது தண்ணி ஊற்றுனா தான் வேகும்.
ம்.
ஏன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும்.
ம்.
நல்லா வெந்துச்சுன்னா நமக்கு வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது, நல்லாயிருக்கும்.
நாட்டுக்கு மணத்தக்காளினா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் பெரிய இம்சை.
இப்போ வரதெல்லாம் ஹைப்ரிட் தானே வருது என்ன? ம். ஓகே.
இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு மாமா.
ஓகே.
இப்போ நான் தட்டு போட்டு மூடிக்கிறேன்.
ம்.
கீரை கொஞ்சம் வேகட்டும்.
ஓகே.
அந்த மீடியமான இதுலேயே வந்து அது நல்லா வெந்துடும், வேகட்டும், கொஞ்சம் நேரம் வேகட்டும்.
ஆ. சரி.
இப்போ அடுத்து இந்த பூசணிக்காய் செய்ய போகிறேன்.
இந்த சைடு ஏதோ கடாய் வச்சிருக்க மாதிரி தெரியுது.
மஞ்சள் பூசணிக்காய்.
மஞ்சள் பூசணிக்காய்.
ஆமாம்,
ஆனால் இது நல்லது.
உடம்புக்கு அவ்வளோ நல்லது, ஹார்ட்டுக்கு அவ்வளோ நல்லது.
ஆ.
ம்
சரி சரி. அதனால் இதை வந்து இப்போ இன்னைக்கு ஃப்ரை மாதிரி பண்ண போறியா?
பொரியல் இஞ்சி பூண்டு போட்டு ஃப்ரை தான் பண்ண போகிறேன், வறுவல் மாதிரி.
ம். ஃப்ரை. ஓ. ம். இஞ்சி போட்டு தட்டி போடணுமா?
இந்த நச்சு நல்லா ஆட்டி எடுத்துடணும்.
அதுக்கு இதானே அதுக்குன்னு வச்சுருக்கோம்.
ஆ ஓகேப்பா.
எண்ணெய் ஊற்றிட்டேன், கடுகு போட்டுக்கிறேன்.
ஓகே. ஓகே.
அப்புறம் இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம்.
ம். ஓகே. ஓகே. ம். ம்.
இதுக்கு வந்து தக்காளி வந்து நல்லா ஜூஸியாக இருக்கிற தக்காளி, நாட்டு தக்காளியாக இருந்தால் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம். ம். சாஸ் நல்லா இறங்கிரும் அதுக்காக.
சாஸ் நல்லா அதுலேயும் இறங்கும், ஊறிடும், அதனால் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலலாம் போடுறது இல்ல என்ன?
போடுவேன், இப்போ போய் பெருக்காமல் விட்டேன்.
ம். ம். நேற்று சந்தையில் வாங்கிட்டு வரலையா?
இல்லை மாமா, நான் சந்தையில் கருவேப்பிலை ரொம்ப வாங்குறது இல்லையே.
கருவேப்பிலை, மல்லி.
எப்பயாவது ரொம்ப நம்மக்கிட்ட இல்லைன்னா தான் போய் வாங்குவேன்.
மல்லி, புதினா.
மல்லிப்பூ நல்லா நேற்று வரவே இல்லையே கடை. மொதல் நாள் மகம் திருவிழா அன்னைக்கு கடை வந்ததுனால நேற்று கடை ரொம்ப இல்லை.
ம். ம். சரி சரி.
அதனால் எதுவுமே வாங்கலை. காய்கறி மட்டும் கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்தேன். அதுவும் மெயினாக வெங்காயம் தக்காளி அதை வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரி. ம். இப்போ இது என்னண்ணா ஏன் இது அப்படியே விட்ட?
அதான் வேகட்டும், அது வேகட்டும் தான் வச்சுருக்கேன்.
ம். ம். வேகட்டும். இது நல்லா வதங்கிருச்சு என்ன?
வெந்துருப்பாங்க, இருங்கப்பா. நல்லா வதங்கட்டும்.
அதுக்கு பதம் இருக்கா என்ன?
இல்லை இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். அந்த தக்காளி எல்லாம் கூழாகணும்.
ஓகே.
இவங்க நல்லா வெந்துருச்சு பாருங்க, நல்லா வெந்திருக்கும்.
ம். வாசம் கும்முன்னு வருது.
செம வாசம் அடிக்கும். வெந்துருச்சு மாமா.
ம்.
கீரையை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம்.
ம்.
அப்புறம் மிக்சியில் அடிச்சுட்டு பருப்பு போட்டு கலந்துக்கலாம்.
ம். கையில் கடைஞ்ச?
கடையெல்லாம் லேட் ஆகும், மணி ஆகிட்டு.
ம். சரி சரி.
அதெல்லாம் ஷார்ட்டாக செஞ்சுக்கலாம்.
ஓகே. இப்போ இது வதங்கிருச்சு. ஆ.
நல்லா வதங்கட்டும். இந்த தக்காளி வதங்கலை.
ம். ம். பேசாமல் மிக்சியில் ஒரு அடி அடிச்சிட்டிங்கன்னா கூல் ஆயிரும்ல?
அது வந்து ஒரு மாதிரி கிரேவி மாதிரி ஆகிடும்.
ம்.
இந்த மாதிரி வதங்குச்சுன்னா தான் வறுவலுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
போதும் அது வதங்குனது.
ம்.
காயோட கொஞ்சம் வதங்கும்.
ம்.
இன்றைக்கி ரொம்ப பழமாமா, அது தோல் ஹார்டாக இருந்ததுனால இங்கே பாருங்கள் எடுத்துட்டேன்.
ம். ம்.
தோலை எடுத்துட்டு செஞ்சுட்டேன்.
ம்.
செம்ம பழம் இது.
ம். ம்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள், இனிப்பாக இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த மாதிரி இருந்தால் தான் இந்த வறுவலுக்கெலாம் செம்மையாக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ம். ம். கலர் செம்மையா இருக்கு.
சரியான கலர், மஞ்சள் மஞ்சள் பழம் இல்லை அது, அதனால் நல்லா கலராக இருக்கும்.
ம். ஓகே.
மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ஓகே. மிளகா போடல.
ஒன்று. மிளகா நான் பச்சை மிளகா போடுவேன், மொச்சக்கொட்டையும் பச்சை மிளகாயும் போடல.
ம். இதுக்கு உப்பு?
உப்பு போட்டேன்.
ம்.
தக்காளி வதங்கும் போதே போட்டுறது.
மிளகாத்தூள், மசாலாத்தூள் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணு.
போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தண்ணி லைட்டாக தெளிச்சுட்டு மூடி வச்சிடணும்.
ம். தண்ணி. ம். ம்.
வெந்துடும், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
போதும், தண்ணி ரொம்ப தெளிக்க வேணாம்.
ம்.
சும்மா தெளித்து மூடி வச்சா போதும். ஏன்னா இதுலேயும் தண்ணி வரும்.
ஓகே. என்ன பாப்பா அது?
இந்த கீரையும் பருப்பும் கீரையை அடித்தாச்சு மாமா மிக்சியில் அடித்து பருப்போட கலந்துட்டேன்.
ஓகே. ஆ.
நல்லா கடைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள்.
ம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது.
ம்.
இப்போ டேஸ்ட் பார்த்துக்கலாம்.
ஓகே. இப்போ இதை என்ன பண்ணணும் பாப்பா?
இதை வந்து நம்ம சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சும் கொதிக்க வச்சுக்கலாமாம்மா.
ஓகே.
இந்த மாதிரி சும்மாவும் நம்ம தேவையான அளவு தண்ணி அளவாக ஊற்றி சுடு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இறக்கி வச்சுட்டு மதியானம் பசியாடுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ. ம். ம். ஆ. ஏன்னா அந்த கொதிக்க வச்சோம் அப்படின்னா அந்த பச்சை வாசம்லாம் போயிடும்.
போயிடும். இங்கே பாருங்கள் என்ன பச்சை பச்சேல்னு இருக்குது பாருங்கள்.
செம்ம கலரில் இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு கொடுப்பியா? சீரகம், சின்ன வெங்காயம்.
சார் நான் ஃபஸ்ட்டே தாளிச்சிட்டேன், அதனால் இதுக்கு தாளிப்பு கொடுக்கல.
ம். ம்.
ஆனால் தாளிப்பு கொடுத்தாலும் நல்லா தான் இருக்கும்.
ஓகே, செம்மையாக இருக்குது.
ஜீரகம் சின்ன வெங்காயம் போட்டு தாளிக்கணும்.
ம்.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது.
ம். கலர்ஃபுல்லாக இருக்குது. இது அப்படியே க்ரீன் கலரில் இருக்குது. இது அப்படியே ரோஸ் கலரில் இருக்குது.
இது அப்படியே மஞ்சள் மஞ்சள்
அது ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலர், மஞ்சள் கலர்.
மஞ்சள் மஞ்சள் இருக்கு மாமா. நல்லா வெந்துருச்சு மாமா.
ம்.
இப்போ நம்ம இப்படியே வச்சுக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிடுறேன்.
ஓகே. ஆ.
செம்ம சூப்பராக நல்லா பூசணிக்காய் வறுவல் ரெடி.
ம். ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கொதிக்குது.
கொஞ்சம் கொதிக்கட்டும்.
அவ்வளோதான். ஓகே. இன்னைக்கு காலையில் வந்து வெள்ளை சாதம்.
மணத்தக்காளி கீரை,
இது பாப்பா காலைல ஒயிட் ரைஸு.
ஒயிட் ரைஸு, கடையல் ரெடியாக இருக்குது.
ஓகே. கடை. ஓகே.
பூசணிக்காய் ஃப்ரை ரெடியாக இருக்குது.
அவ்வளோதான் இன்னைக்கு மதியானம் டிஃபனுக்கு இது.
மஞ்சள் பூசணிக்காய் ஃப்ரை செம்ம மத்தியானத்துக்கு.
ஓகே. ஓகே.